பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ தினம் வந்துட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம முட்டி விட ஏங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வர்றாரு, பேசுகிறாரு, போகிறாரு. நீங்கள் வெளியில் போங்காட்டி இன்றைக்கி என் ரூம் வந்து தெரியுது. அங்கே லாபியில் நாங்கள் முதல் பேசிட்டு தான் இருக்கிறோம், பேசாதெல்லாம் கிடையாது.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு அரை மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கோம். ஏதோ ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்பட்டிருக்கா?
ஏங்க எங்கிட்ட எல்லாம் தான் வர்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ தினம் வந்துட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம முட்டி விட ஏங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வர்றாரு, பேசுகிறாரு, போகிறாரு. நீங்கள் வெளியில் போங்காட்டி இன்றைக்கி என் ரூம் வந்து தெரியுது. அங்கே லாபியில் நாங்கள் முதல் பேசிட்டு தான் இருக்கிறோம், பேசாதெல்லாம் கிடையாது. ஆக சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நாங்கள் வந்து பேசுகிறோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
மின் தட்டுப்பாடு சம்பந்தமா பல்வேறு குற்றச்சாட்டுகள்
அதாவது மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதே மின்தடை ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு சென்னை மாநகரம், சென்னை புறநகர் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார காலமாக இரவில் அடிக்கடி மின்தடை ஏற்படுகிறது. இதனால் மக்களுடைய தூக்கம் இழந்து காலையில் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, வியாபாரிகள் பணிக்கு செல்ல முடியாத நிலை இருக்குது. இதையெல்லாம் நாங்கள் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர இருந்தோம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க மறுத்துட்டாங்க. அதோட இன்றைக்கு விவசாயிகளுக்கு பகலில் ஆறு மணி நேரம் மின்சாரம், இரவில் எட்டு மணி நேரம் மின்சாரம் கொடுக்குறாங்க. எப்படி வேளாண் பணி மேற்கொள்ள முடியும்? அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் பம்பு செட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்தோம். அப்போ தான் விவசாயிகள் வந்து வேளாண் பணி மூலியமாக மேற்கொள்ள முடியும். ஏன்னா க பகல் நேரத்தில் விவசாயிகள் பம்பு செட்டுக்கு மின்சாரம் கொடுத்தா தான் விவசாயிகளுடைய பயிர்கள் பயிரிட முடியும். அப்போ தான் விவசாய தொழிலாளர்கள் பணிக்கு வருகின்ற போது அந்த பம்பு செட்டுக்கு மின்சாரத்தை பயன்படுத்தி அந்த பயிர்கள் நடவு செய்ய முடியும். ஆனால் இந்த அரசுக்கு அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. யார் எக்கேடு கெட்டு போனாலும் தெரியும், அது மேலிடத்திற்கு என்ன வேணுமோ அது வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. அது விவசாயிகளை இன்றைக்கி புறக்கணித்திருக்கிறாங்க. அதோட இன்றைக்கு மக்களுக்கு குடிநீர் வழங்கக்கூடிய தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்துடைய மின் மோட்டாருக்கெல்லாம் இந்த தடை அடிக்கடி ஏற்படுவதால் முழுமையாக குடிநீர் வழங்க முடியாத சூழ்நிலை, குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இன்றைக்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்திற்கு மின் மோட்டாருக்கு தடையெல்லாம் மின்சாரம் கொடுத்தா தான் இந்த கோடை காலத்தில் முழுமையாக குடிநீர் தட்டுப்பாடெல்லாம் வழங்க முடியும். அதையெல்லாம் நான் கொண்டு வராங்க. எதுக்குமே அனுமதி கொடுக்க மறுத்துட்டாங்களே.
மின்கட்டண உயர்வு தொடர்பா ஏதோ பேச முற்பட்டாரு முன்னாள் அமைச்சர். என்னங்க பேச முற்பட்டாங்க? அதை தடுத்தாங்க.
அதாவது இந்த அரசு ஏற்பட்ட பிறகு சுமார் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. ஆண்டுக்கு ஆறு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்துன்னு சொன்னாங்க. உயர்த்தின பிறகு மூன்று ஆண்டில் பதினெட்டு சதவீதம் மின் உயர்த்திட்டாங்க. இப்போ ஐம்பத்தி ரெண்டு பதினெட்டும் எழுபது சதவீதம் மின் மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா பீக் ஹவர்னு வச்சுருக்கிறாங்க. பீக் ஹவரில் அதிக மின் கட்டணம் சொல்கிறாங்க. தொழிற்சாலைக்கு பயன்படுத்துகின்ற மின் கட்டணத்தையும் உயர்த்திட்டாங்க. இதனால் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற தொழிற்சாலையெல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு இருக்குது. இதையெல்லாம் பேசுவதற்கு எண்ணித்தான் இந்த அரச மீது எந்த குறையும் சொல்லக்கூடாது. குறை சொல்ல முற்பட்டால் உடனே மைக்கை துண்டிச்சிருவாங்க, பேசுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இதை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் சட்டப்பேரவை தலைவர் மூலமாக எங்களை பேச அனுமதி மறுக்கப்பட்டு அனுமதி மறுக்கப்பட்டு நாங்கள் வெளிநடப்பு தான் செய்யணும். அதை எதிர்பார்த்து தான் இந்த செயலை செய்திருப்போம் என்று நாங்கள் எண்ணுகிறோம்.
சார், மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்யப்படும் அப்படின்லாம் கூட தேர்தல் அறிக்கையில கொடுத்திருந்தாங்க. இப்போ கடைசி ஆண்டுல இருக்கோம்.
சரியான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒரு முறை கணக்கீடு செய்யப்படும் என்று. ஆனால் ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சாவது வருஷம் வரப்போகுது, இது வரைக்கும் நிறைவேற்றலை. இது மக்களும் கேட்குறாங்க, ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க, எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி நண்பர்களும் நாங்களும் சட்டமன்றத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த விடியா ஆட்சியில் மக்களுடைய பிரச்சனையை அவர் பொருட்படுத்துவதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கை மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்வதற்காக வெளியிடப்பட்ட அறிக்கை என்பதுதான் இதிலிருந்து தெரிய வருகிறது.